பகுத்தறிவு பேசவே லாயக்கில்லாத ஆசாமி கி. வீரமணி என சொன்னால் அது மிகையான கருத்தாக இருக்காது. அவரது ஆசான் ஈ. வே. ராமசாமியின் யோக்கியதையே அவ்வாறாக இருந்த போது, சிஷ்யனின் அறிவுப்பழுதை பேசுவதால் ஒரு புரியோசனமும் இல்லை. நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. விடுதலை நவம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து பதினேழு ஞாயிறு மலரில் வந்த கேள்வி பதில் இது. கேள்வி பொதுவாக மதத்தை நாம் ஏற்றுக் கொள்ளவில்லை என்றாலும். வட்டி வாங்காதே என்கிறது குரான். மற்றவர்களை நேசி என்கிறது பைபிள். ஆனால் இந்து மத நூல்கள் எல்லாம் கொலை கொள்ளை பேதம் இவற்றைத்தானே போதிக்கின்றன. ந. செல்வராசன் தோட்டக்குறிச்சி. போலி பகுத்தறிவாதி கி. வீரமணி பதில் அதுமட்டுமா. தீவிரவாதத்தின் உருவங்களாகத்தானே இந்துக் கடவுளர் காட்சி அளிக்கின்றனர். நடராசன் மிதித்துக் கொண்டுள்ள மனிதன், சிவன் கையில் சூலாயுதம், விஷ்ணு கையில் சங்குசக்கரம், காளி கைகளில் வாள், கொலைக் கருவிகள். இப்படி இருபாலரிலும் கூட அந்த வன்முறை சின்னங்களும் கருவிகளும் உள்ளன. இதுபற்றி யார் சிந்திக்கிறார்கள். தந்தை பெரியார் கேட்டாரே அன்பே சிவம் என்று கூறிவிட்டு அவன் கையில் சூலாயுதம் எதற்கு. என்று இன்று வரை பதில் வரவில்லையே. இந்த கேள்வி பதிலை வாசித்ததும் தோன்றியது. கேள்வி கேட்ட நபருக்கு அறிவில்லையா அல்லது பதில் சொன்ன நபருக்கு அறிவில்லையா என்று. கேள்வி கேட்கிற நபருக்கு அறிவிருந்திருந்தால், திராவிடன் நிதி நிறுவனம் நடத்தி வட்டிக்கு பணம் கொடுக்கும் பைனான்சியர் கி. வீரமணி கும்பலிடம், வட்டி வாங்குவதே பாவம் என சொல்லும் இஸ்லாமிய கொள்கையை அடிப்படையாக கொண்ட கேள்வியை கேட்பாரா. அதனால் கேள்வி கேட்ட நபருக்கு அறிவில்லை என்பது தெள்ளதெளிவாக தெரிகிறது. சரி பதில் சொன்ன கி. வீரமணிக்காவது மதங்கள் பற்றி முழுமையான அறிவு இருந்ததா என்றால் இல்லை என தான் சொல்ல வேண்டும். ஈ. வே. ராமசாமிக்கே மதங்கள் குறித்து முழுமையான அறிவில்லாதபோது, அவரின் அடிமைகளுக்கு எப்படி இருக்கும். எதை வைத்து கி. வீரமணிக்கு மதங்கள் குறித்து முழுமையான அறிவு இல்லை என்கிறோம். இன்றைக்கு எந்த ஒரு மதத்தை சேர்ந்தவரும் கூட, பிற மதங்கள் என்ன கூறுகிறது. தம் மதத்தைவிட மேலான கருத்தை கொண்டுள்ளதா என தெரிந்து கொள்ள விரும்பி சகல மதங்களின் வேத புத்தகங்களையும் படிக்கிறார். அப்படி வாசிப்பதனால் தான் பல மதங்களின் பித்தலாட்டங்களும் வெளிச்சத்துக்கு வந்துள்ளன.
அப்படியிருக்க பகுத்தறிவாதி என சொல்லி கொள்கிற கி வீரமணியோ, பிற மத வேத புத்தகங்களை ஒழுங்காக படிக்காமலோ அல்லது படித்திருந்தாலும் அதை மறைக்கிற விதமாக இவ்விதம் பதிலளித்தால், கி வீரமணிக்கு உண்மையில் பகுத்தறிவு என்கிற ஒன்றுள்ளதா என்கிற சந்தேகம் எழுவது இயல்பே. பிற மதங்கள் வன்முறையை போதிக்கிறதா போதிக்கவில்லையா என்கிற உண்மையை வாசித்தறிந்தோமேயானால், கி வீரமணியின் பித்தலாட்டத்திலிருந்து சகல பெரியாரிய பேர்வழிகளின் பித்தலாட்டங்களும் தெரிய வரும். எந்த மதம் வன்முறையை அதிகம் போதிக்கிறது என்பதல்ல நம் ஆராயச்சி. மத வன்முறையை சுட்டி காட்டுவதில் தி க பேர்வழிகளின் யோக்கியதை எப்படி உள்ளது என பார்ப்பதே நம் பணி. நடராசன் மிதித்து கொண்டுள்ள மனிதன் என கூறுகிறார் கி வீரமணி. புராண கதையை தம் பகுத்தறிவுக்கு ஆதாரமாக காட்டுகிறார். நாம் அவ்வாறில்லாமல் சில வருசங்களுக்கு முன் மத வெறி தலைக்கேறி தம் பெற்றோர்களைக் கொன்ற இந்து மதத்திலிருந்து அன்பை போதிக்கும் கிறித்தவத்துக்கு மாறிய ஒரு மகனைப் பற்றி சொல்லப் போகிறோம். எனது பழைய பதிவிலிருந்து. மதப் பிரசாரம் செய்வதை கண்டித்த பெற்றோரை கொன்ற மகன் என்ற தலைப்பில் வந்த செய்தி. சந்திரசேகர் வசந்தாதேவி தம்பதியினரின் மகன் சரவணன். புரோட்டா கடையில் பணி. கிறிஸ்தவ மதத்திற்கு மாறுகிறான். மாறியதைத் தொடர்ந்து மத பிரசார வேலைகளில் ஈடுபட்டான். பெற்றோர் கண்டித்திருக்கின்றனர். கண்டித்த பெற்றோரை கொன்றுவிட்டான். மதத்தின் மீதான பற்று பெற்றோர்களையே கொல்லத் தூண்டுமா? தூண்டும். இயேசுவே இப்படி தூண்டுவார். மத்தேயு பத்து முப்பத்து நான்கு முதல் முப்பத்தாறு வரை. முப்பத்து நான்கு பூமியில் சமாதானத்தை உண்டாக்க வந்தேன் என்று நினைக்காதீர்கள். சமாதானத்தை அல்ல பிரிவினையையே உண்டாக்க வந்தேன். முப்பத்தைந்து அப்பாவுக்கு விரோதமாக மகனையும் அம்மாவுக்கு விரோதமாக மகளையும் மாமியாருக்கு விரோதமாக மருமகளையும் பிரிக்க வந்தேன். முப்பத்தாறு சொல்லப்போனால் ஒருவருக்கு அவருடைய குடும்பத்தாரே எதிரிகளாக இருப்பார்கள். முப்பத்தேழு என்மேல் காட்டும் பாசத்தைவிட தன் அப்பாவிடமோ அம்மாவிடமோ அதிக பாசம் காட்டுகிறவன் எனக்குச் சீஷனாக இருக்க முடியாது. என்மேல் காட்டும் பாசத்தைவிட தன் மகனிடமோ மகளிடமோ அதிக பாசம் காட்டுகிறவன் எனக்குச் சீஷனாக இருக்க முடியாது. மத பிரசாரம் செய்ததை கண்டித்த பெற்றோரை கொன்று மத்தேயு எழுதிய வேத புத்தக வசனத்தை மெய்யாக்கி விட்டானே பாழாய்ப்போன மகன்.
இது தெரியாத முட்டாள்கள் கி. வீரமணிக்கு லெட்டர் போட்டு மற்றவர்களை நேசி என்கிறது பைபிள் ஆனால் இந்து மத நூல்கள் எல்லாம் கொலை கொள்ளை பேதம் இவற்றைத்தானே போதிக்கின்றன. என கேள்வி கேட்பார்கள். கேள்வி கேட்பவன் அறிவில்லாமல் கேட்டாலும் பதில் சொல்பவனாவது அறிவு நாணயத்துடன் பதில் கூற வேண்டும். கி. வீரமணி தமக்கு அறிவு நாணயம் இல்லை என்பதை மீண்டும் நிருபித்திருக்கிறார். தந்தை பெரியார் கேட்டாரே அன்பே சிவம் என்று கூறிவிட்டு அவன் கையில் சூலாயுதம் எதற்கு? என்றாராம். அதே கூமுட்டை ஈ. வெ. ராமசாமி தான் நாம் இங்குதான் பாரத வீரர்கள் பீமன் சந்ததிகள் என்று மேடையேறிப் பேசிக்கொள்ளுகின்றோமே யொழிய. ஓர் அராபிதேசத்தவனை நடுத்தடத்தில் கண்ணில் பார்த்து விட்டால் நமது மக்கள் ஆண் பெண் அடங்கனும் நடுங்குகின்றன. காலுடன் மூத்திரம் பெய்ந்து கொள்ளுகின்றன. வெளிதேசத்திலிருந்து எவன் வந்தாலும் அவனைக்கண்டால் இப்படித்தான் நடுங்குகின்றோம். ஆனால் நாம் காளி வீரன் கருப்பன் முனியன் சடையாண்டி முதலிய வீரம் பொருந்திய தெய்வங்களை கும்பிடுகிறவர்களாகவுமிருக்கிறோம். எதற்காக கும்பிடுகிறோம் என்றால் அத்தெய்வங்களுக்கு உள்ள தைரியம் நமக்கும் வரவேண்டுமெனவே தான் என்கிறோம். ஜூன் இருபத்தெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்று, குடியரசிலிருந்து. கடவுளை பார்த்தாவது மனிதனுக்கு வீரம் வர வேண்டும் எனதான் அவர்களின் கையில் ஆயுதங்கள் என சொன்ன ஈ. வெ. ராமசாமியே அன்பே சிவம் என்று கூறிவிட்டு அவன் கையில் சூலாயுதம் எதற்கு? எனவும் சொன்னாரென்றால் ஈ. வெ. ராமசாமியை உளறுவாயன் என சொல்வதா பகுத்தறிவாதி என சொல்வதா. இந்த இரட்டை வேடம்தானே தி. க. கார மூடர்களின் யோக்கியதையாக உள்ளது. எந்த பேச்சிலாவது உங்களிடம் நேர்மை இருந்திருக்கிறதா ஐயா இந்த விஷயத்தில் மாத்திரம் இருக்க.